எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக, ஏ அமைதியாரு. என்றைக்குமே நம்ம வந்து செஞ்சதே கிடையாது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நெய் சோறு. நெய் சோறு எப்படி வைக்க போகிறோம், ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கே தெரியாது. ஸோ வந்து ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே.
உங்களுக்கே தெரியாதுன்னு அப்புறம் எப்படி பண்ணுவீங்க?
கற்றுக்கிறது தான். ஒரு தடவை பார்த்துட்டு அப்படியே கற்றுக்கிறது தான் நெய் சோறு.
சரி, ஓகே.
ஆனால் நான் சாப்பிட்ருக்கேன். திருநெல்வேலியில் சொடலமணி அண்ணன் வருவார், ப்ரோக்ராம் பார்த்துருக்கியா நீ?
நான் பார்த்துருக்கேன்.
அந்த அண்ணனோட ஒய்ஃப் வந்து அவங்க நெய் சோறு அடிக்கடி எனக்கு செஞ்சு தருவாங்க. நெய் சோறு வந்து மாரியக்கா தான் எனக்கு அடிக்கடி செஞ்சு தருவாங்க நெய் சோறு. அப்போ சாப்பிட்ருக்கேன். கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிட்டு நெய். ஆனால் நெய் ஊற்றினா என் மக சாப்பிடவே மாட்டான். நிறையாவே ஊற்றிக்கிடுவோம். நெய் ஊற்றினா ஹரிணி சாப்பிடவே மாட்டா.
அப்படியா?
சொல்லியிருக்கேன். ஆமாம், தெரியல, அவளுக்கு பிடிக்காது போல், பிடிக்காது.
ஏன்?
இந்த ஒரு தடவை நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டேனா தான் அடுத்தடுத்து உனக்கு நீ எது கேட்டாலும் அம்மா செஞ்சு தருவேன் அப்படின்னு நடக்குது. அடுத்தடுத்து நீ என்ன கேட்டாலும் அம்மா உனக்கு அப்போ தான் செஞ்சு தருவேன், நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணுவோம், சாப்பிட்றாளா இல்லையான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய். ஆனால் இவ்வளோ வெங்காயம் தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறோம். மிச்சத்தை எடுத்து வச்சுக்கிறோம், காலையில் சமைச்சிக்கலாம். இல்லை, நம்ம நார்மலாக பிரியாணி பண்ணுற மாதிரி கறி மசாலா, பட்டை, ஏலக்காய், சோம்பு, கீம்பு அதெல்லாம் கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம். அரிசி வந்து ரொம்ப கம்மியாக தான் போடுறேன், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பிரியாணி இலை எதிரே எடுத்து வச்சோமே.